மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் நடத்துங்கள் என்று அவர்களே இந்தியாவை சீண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் வலியுறுத்துவதாக பொதுவாக இந்த போர் தொடர்பான விமர்சனங்களை வைக்கும் விமர்சகர்கள், அரசியல் நோக்கர்களும் கருதுகிறார்கள். ஆனால் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்றால், ஒரு பாகிஸ்தான் ராணுவத்துடைய செய்தி தொடர்பாளர், spokesperson of the Pakistan military, அவரே இது போன்று பேசியிருப்பது, நீங்கள் தண்ணீரை நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என ஒரு தீவிரபூர்வமாகவே ஆதாரங்களை கொடுத்திருக்கிறது, வீடியோ ஆதாரங்களையே கொடுத்திருக்கிறது. இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இது போன்ற திமிர்த்தனமான பேச்சு இந்தியாவை திட்டமிட்டு சீண்டுகிறதோ பாகிஸ்தான் என்ற ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறது. மீண்டும் எங்கள் மீது தாக்குதல் நடத்துங்கள் என்று அவர்களே இந்தியாவை சீண்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தான் வலியுறுத்துவதாக பொதுவாக இந்த போர் தொடர்பான விமர்சனங்களை வைக்கும் விமர்சகர்கள், அரசியல் நோக்கர்களும் கருதுகிறார்கள். ஆனால் இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் என்றால், ஒரு பாகிஸ்தான் ராணுவத்துடைய செய்தி தொடர்பாளர், spokesperson of the Pakistan military, அவரே இது போன்று பேசியிருப்பது, நீங்கள் தண்ணீரை நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என ஒரு தீவிரவாதி பேசிய கருத்தை கிட்டத்தட்ட அதே போன்ற ரீதியிலே பேசியிருப்பது என்பது நிச்சயமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. இந்தியாவை திட்டமிட்டு சீண்டுகிறதா இதில்?